நீங்கள் தூங்கும் ஒவ்வொரு இரவும் பிரபஞ்சத்திற்கான ஒரு ரகசிய கதவு திறக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இயற்கையின் ஒவ்வொரு சக்தியும் செயல்படுத்தப்படும், பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஒரு மர்மமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் நீங்கள் நினைத்து பார்க்காத அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பெரும்பாலான மக்கள் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள தவறி தங்கள் விதியை தொடர்ந்து சபிக்கிறார்கள். இந்த விலை மதிப்பற்ற வாய்ப்பை தவற விடுபவர்களில் நீங்கள் ஒருவராக இல்லாவிட்டால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இன்று பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். அதை கற்றுக்கொண்ட பிறகு நான் இதை முன்பே அறிந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆம், நீங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒன்றை அடைய விரும்பினால் இந்த அறிவை உங்களுக்குள் வைத்திருக்காதீர்கள். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். எனவே இப்போதே வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். இந்த தலைப்பை நீங்கள் எவ்வளவு உற்சாகமாக கண்டீர்கள் என்பதை கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும்போது பிரபஞ்சமும் பதிலளிக்கிறது. எனவே இந்த ஆழமான மர்மத்தை ஆழமாக ஆராய்வோம். பிரம்ம முகூர்த்தம் என்பது சாதாரண நேரம் அல்ல. முழு பிரபஞ்சமும் ஒரு தனித்துவமான ஆற்றலில் மூழ்கியிருக்கும் தருணம் அது. அது அதிர்முறும். இந்த நேரம் மர்மமும் சக்தியும் நிறைந்தது. நீங்கள் அதை புரிந்து கொண்டால் அது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயமாக மாறும். தேடுபவர்கள் சித்திகளை அடையும் நேரம் இது. யோகிகள் தங்களுக்குள் தெய்வீகத்தை அனுபவிக்கிறார்கள். மேலும் சாதாரண மக்கள் கூட இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் அசாதாரணமாக மாற முடியும். பல நூற்றாண்டுகளாக முனிவர்கள் இந்த நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளனர். இந்த நேரத்தில் தியானம், மந்திரம் மற்றும் சுய பிரதிபலிப்பு ஆகியவை மனிதர்களுக்குள் வேறு எந்த நேரத்திலும் சாத்தியமில்லாத சக்திகளை எழுப்புகின்றன என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். சூரிய உதயத்திற்கு முந்தைய இந்த நேரம் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது என்பதை நவீன அறிவியல் இப்போது ஏற்றுக்கொண்டுள்ளது. பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன சிறப்பு இருக்கிறது என்று நீங்கள் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் இந்த நேரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது? இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கத் தொடங்குகின்றன என்று ஏன் கூறப்படுகிறது? பதில் நமக்குள், நமது ஆற்றல் அமைப்பில், நமது உணர்வு நிலைகளில் உள்ளது. இது சாதாரண அறிவு அல்ல. சிறந்த தேடுபவர்கள் கற்றுக்கொண்டு முக்தியை அடைந்த ரகசியம் இது. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த அறிவை லெகுவாக எடுத்துக்கொள்பவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பப்படுவார்கள். பெரும்பாலானோர் சாதாரணமாகவே இருக்கிறார்கள். ஆனால் அதை தழுவுபவர்கள் தங்கள் சொந்த விதியை எழுதுகிறார்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராக இருக்கலாம். நீங்கள் சரியான திசையில் செல்ல வேண்டும். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பாருங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய ரகசியத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். எனவே பிரம்ம முகூர்த்தத்தின் போது எந்த கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் செயல்படுகிறது, அது அதை மிகவும் சிறப்பானதாக்குகிறது.
பதில்: இயற்கையின் தாளத்திலும் நமது உடலின் உள் கடிகாரத்திலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தியிலும் உள்ளது. கடவுள், பிரம்மா அல்லது தூய உணர்வு என்று நீங்கள் அழைக்கக்கூடிய இந்த சக்தி இந்த நேரத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளது. நம்மைச் சுற்றியுள்ள வளிமண்டலம் முற்றிலும் அமைதியாக இருக்கிறது. வளிமண்டல மாசுபாடு மிகக் குறைவு. மேலும் பூமியின் காந்த புலம் குறிப்பாக உணர்திறன் கொண்டது. எனவே இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சி, தியானம் அல்லது தீர்மானமும் ஆழமாக ஊடுருவி விரைவான முடிவுகளை தருகிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் எழுந்திருப்பவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஆனால் வெறுமனே விழித்தெழுவது போதாது. நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நமக்குள் இருக்கும் சக்தியை எழுப்ப இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போது கேள்வி எழுகிறது, பிரம்ம முகூர்த்தத்தின் போது நாம் எழுந்திருக்கும் போது முதலில் என்ன செய்ய வேண்டும்? இதற்காக உடலும் மனமும் மிகவும் உணர்திறன் மிக்க இந்த நேரத்தில் முழுமையாக பயனடைய நாம் என்ன செயல்களை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் நமது உணர்வு மையங்களை பாதிக்கிறது. இந்த நேரத்தை வீணடித்தால் இந்த நேரத்தில் எளிதில் பெறக்கூடிய தெய்வீக சக்தியை இழக்கிறோம். இந்த நேரம் தியானத்திற்கு ஏன் சிறந்தது என்பதற்கான ரகசியம் நமக்குள் இருக்கும் ஆற்றல் நீரோட்டங்களில் உள்ளது. நாம் தூங்கும்போது நம் உடல் முழுமையான ஓய்வு நிலையில் இருக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தின் போது நமக்குள் இருக்கும் உயிர் சக்தி படிப்படியாக செயல்படுகிறது. நமது நனவு மற்றும் ஆழ் மனதிற்கு இடையிலான திரை மிகவும் மெல்லியதாக மாறும் தருணம் இது. இதனால்தான் இந்த நேரத்தில் தியானம் செய்பவர்கள் ஆழ்ந்த அனுபவங்களை அனுபவிக்கிறார்கள். இரவில் தாமதமாக விழித்திருந்து காலையில் தாமதமாக எழுந்திருக்கும் போது நாள் முழுவதும் சோம்பல் நீடிப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இருந்தபோதிலும் பிரம்ம முகூர்த்தத்தின் போது நாம் விழித்தெழும்போது உடலும் மனமும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை அனுபவிக்கின்றன. ஒருவர் புத்துணர்ச்சியையும் ஆற்றலையும் அனுபவிக்கிறார். இது ஒரு மன அல்லது உணர்ச்சி உணர்வு மட்டுமல்ல, இது ஒரு அறிவியல் அடிப்படையையும் கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் நமது செரிமான சக்தி குறைவாகவே செயல்படுகிறது. இதன் காரணமாக உடலில் ஆற்றல் நுகர்வு குறைகிறது மற்றும் மூளை முழுமையாக விழித்திருக்கும். இப்போது இந்த நேரத்தில் நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. பதில்: தியானம் மற்றும் பிராணாயாமம். பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் விழித்தெழுந்து ஆழ்ந்த மூச்சை எடுத்து தியானத்தில் அமரும்போது நம் உடலில் ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம் நம் மனதை உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் நமது மூளையில் புதிய நரம்புகளையும் உருவாக்குகிறது.
இது நமது மன வலிமையையும் அதிகரிக்கிறது. ஆனால் தியானம் மட்டும் போதாது. இந்த நேரத்தில் தீர்மானத்தின் சக்தியை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து அதை 3 முறை திரும்ப திரும்ப சொன்னால் அது உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிந்துவிடும். இதனால்தான் அர்ஷி முனி இந்த நேரத்தில் மகா மந்திரங்களை ஜபிப்பார். இந்த நேரத்தில் பேசப்படும் வார்த்தைகள் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலித்து அவற்றின் சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை அடைய விரும்பினால் முதலில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுந்து அதை உங்கள் மனதில் தெளிவாக மீண்டும் சொல்லுங்கள். இது உங்கள் ஆற்றல் அந்த திசையில் பாய அனுமதிக்கும். அடுத்தபடி உங்கள் உடலையும் மனதையும் தெய்வீக சக்தியை பெற முழுமையாக தயாராக இருக்கும் நிலைக்கு கொண்டு வருவதாகும். ஒரு தீர்மானத்தை மட்டும் எடுப்பது எல்லாவற்றையும் மாற்றாது. நாம் நம் உடலையும் மனதையும் அந்த ஆற்றலின் ஓட்டத்திற்குள் கொண்டு வந்து அற்புதங்களுக்கான கதவை திறக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தம் விழித்தெழுவதற்கு மட்டுமல்ல, உள்ளே விழித்தெழுவதற்கும் கூட. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கும் போது முதலில் சில எளிய யோக ஆசனங்கள் மூலம் உங்கள் உடலை மெதுவாக நீட்டவும். நீங்கள் உங்கள் ஆற்றலை இயக்க வேண்டும். இது உடலுக்குள் இருக்கும் மந்த நிலையை உடைத்து நம்மை முழுமையாக விழிப்புடன் வைத்திருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் சாதாரண நேரங்களை விட மிக அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நேரத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தாவிட்டால் நாள் முழுவதும் செயலற்ற தன்மையிலும் சோம்பலிலும் செலவிடப்படலாம். இப்போது அடுத்த முக்கியமான படி, குடிநீர். பிரம்ம முகூர்த்தத்தின் போது தண்ணீர் குடிப்பது மிகவும் நன்மை பாய்க்கும் என்று பண்டைய நூல்கள் குறிப்பிடுகின்றன. இது வெறும் உடல் செயல்பாடு மட்டுமல்ல, நமக்குள் ஆற்றல் ஓட்டத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு வழியாகும். இந்த நேரத்தில் உட்கொள்ளும் நீர் முழு உடலையும் சுத்திகரித்து வளர்ச்சிதை மாற்றத்தை செயல்படுத்துகிறது. எனவே நீங்கள் எழுந்தவுடன் உடனடியாக குறைந்தது ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரையாவது குடிக்க வேண்டும். இப்போது மனம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு பற்றிய கேள்வி வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் மௌனத்தை கடைபிடித்தால் அது உங்களுக்கு ஆற்றலை குவிக்க உதவும். மௌனம் என்பது பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, அது உங்கள் உள்ளாழங்களுடன் இணைவதற்கான ஒரு வழிமுறையாகும். இந்த நேரத்தில் தியானம் செய்து மந்திரம் செய்தால் அவற்றின் விளைவு 10 மடங்கு அதிகமாகும். இதனால்தான் யோகிகளும் துறவிகளும் இந்த நேரத்தை சுய பிரதிபலிப்புக்காக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் தியானம் செய்யும் போது மிகப்பெரிய சவால் என்ன? நமது அமைதியற்ற மனம். நீங்கள் தியானத்தில் அமர்ந்தவுடன் உங்கள் மனம் அலையத் தொடங்குகிறது. சில நேரங்களில் கடந்த கால எண்ணங்கள், சில நேரங்களில் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், சில நேரங்களில் தேவையற்ற எண்ணங்களின் அலைகள் உங்களை தியானத்திலிருந்து திசை திருப்புகின்றன. தீர்வு என்ன? தீர்வு உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துவதாகும். நீங்கள் ஆழ்ந்த மற்றும் அமைதியான மூச்சை எடுக்கும்போது உங்கள் மனமும் அமைதியடைய தொடங்குகிறது. இது ஒரு எளிய நுட்பமல்ல,
இது தியானத்தின் உச்ச ரகசியங்களில் ஒன்றாகும். எனவே பிரம்ம முகூர்த்தத்தின் போது தியானம் மற்றும் ஜெபிப்பதற்கான சரியான முறை என்னவாக இருக்க வேண்டும்? எந்த குறிப்பிட்ட மந்திரம் அல்லது முறை உங்கள் மனதை விரைவாக அமைதிப்படுத்த உதவும்? நமது பண்டைய முனிவர்கள் பதிலை கண்டுபிடித்தனர். அவர்கள் மனதை அமைதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் நமது ஆற்றல் மையங்களையும் எழுப்பும் ஒரு முறையை வழங்கினர்.
இந்த முறை குரு மந்திரம் அல்லது பீஜ் மந்திரத்தை ஜெபிப்பதாகும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது நாம் ஒருமைப்பாட்டுடன் ஒரு மந்திரத்தை ஜெபித்தால் அதன் அதிர்வுகள் நம் உடல் மற்றும் நனவில் ஆழமான விளைவை கொண்டுள்ளன. இந்த அதிர்வு படிப்படியாக நமது ஆற்றல் மட்டத்தை உயர்த்தி நமக்குள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துகிறது. இப்போது கேள்வி எழுகிறது, இந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும்? அது தனிநபரின் ஆன்மீக பயிற்சியை பொறுத்தது. உங்கள் குரு உங்களுக்கு ஒரு மந்திரத்தை வழங்கியிருந்தால் அந்த மந்திரத்தை ஜெபிக்கவும். குறிப்பிட்ட மந்திரம் இல்லை என்றால் ஓம் மந்திரத்தை ஜெபிப்பது சிறந்தது. ஓம் ஒளி என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை ஒளியாகும். இது நமது உள் சக்தியை சமநிலைப்படுத்துகிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்யும்போது அதன் விளைவு பல மடங்கு அதிகமாகும். மந்திரங்களை உச்சரிப்பதோடு மற்றொரு முக்கியமான பயிற்சி உணர்சிறனை எழுப்புவதாகும். தியானம் என்பது கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, இது உங்கள் உள்நிலையை ஆழமாக அனுபவிக்கும் ஒரு செயல்முறையாகும். நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது அவற்றை உங்கள் நாக்கால் மட்டுமல்ல, உங்கள் முழு உடலாலும் மனதாலும் அனுபவிக்கவும். இதற்காக நீங்கள் ஒரு எளிய நுட்பத்தை பின்பற்றலாம். ஒவ்வொரு மந்திரத்தாலும் உங்கள் உடலின் அதிர்வை உணருங்கள். படிப்படியாக மந்திரம் வெறும் வார்த்தைகளாகவே இருக்காது என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இந்த நிலை படிப்படியாக உங்களுக்குள் ஒரு சிறப்பு சக்தியை உருவாக்குகிறது. இந்த ஆற்றல் மன அமைதியை மட்டுமல்ல, உள்மாற்றத்தையும் தருகிறது. இந்த நேரத்தில் ஜபம் செய்வது உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. உங்கள் மனம் முன்பை விட அமைதியாக இருக்கும் என்பதையும் அதிக முடிவுகளை எடுக்க உதவும் என்பதையும் நீங்கள் கவனிப்பீர்கள். உங்கள் திறன் அதிகரிக்கும் மற்றும் உங்களுக்குள் ஒரு விசித்திரமான மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இங்கே மற்றொரு மறைக்கப்பட்ட ரகசியம் உள்ளது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் தீர்மானங்களும் தியானமும் வெறும் மன செயல்பாடுகள் மட்டுமல்ல, அவை நமது விதியையும் பாதிக்கின்றன. இந்த நேரத்தில் செய்யப்படும் தியானமும் உறுதியும் உங்கள் வாழ்க்கையின் நிகழ்வுகளையும் மாற்றும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது வெறும் கற்பனை அல்ல. ஆனால் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் ஆற்றல் யதார்த்தத்தை பாதிக்கும் என்பதை அறிவியலும் உறுதிப்படுத்துகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் ஒரு நேர்மறையான தீர்மானத்தை எடுக்கும்போது அது வெறும் மன செயல்பாடு மட்டுமல்ல,
இது நமது உணர்வுக்கும் வெளியுலகத்திற்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இந்த நேரத்தில் மனம் மிகவும் உணர்திறன் மிக்கது. மேலும் நாம் உருவாக்கும் எண்ணங்கள் ஒரு ஆழமான தோற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தின் போது தீர்மானத்தின் சக்தியை ஞானிகள் குறிப்பாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், அன்பு மற்றும் வெற்றியின் ஓட்டம் அதிகரிக்கும் என்று நீங்கள் தீர்மானித்தால் அது படிப்படியாக யதார்த்தமாக மாறத் தொடங்கும். இருப்பினும் இதற்கு ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் அதை முழுமையான நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தீர்மானம் என்பது வெறும் வார்த்தை விளையாட்டு அல்ல. இது உங்கள் முழு உணர்ச்சிகளையும் ஆற்றலையும் தேவைப்படும் ஒரு உள் செயல்முறை. சந்தேகங்களை மனதில் கொண்டு நான் வெற்றி பெறுவேன் என்று இயந்திரத்தனமாக மீண்டும் சொன்னால் இந்த தீர்மானம் ஒருபோதும் நிறைவேறாது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கான சரியான வழி உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர விரும்புவதை தெளிவாக கற்பனை செய்வதாகும். காட்சிப்படுத்துதல் என்பது காட்சியை பார்ப்பது மட்டுமல்ல, அந்த நிலையை அனுபவிப்பதும் ஆகும். நீங்கள் செல்வத்தை விரும்பினால் அது ஏற்கனவே உங்களுக்குள் இருப்பதை உணருங்கள். நீங்கள் ஆரோக்கியத்தை விரும்பினால் நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை உணருங்கள். உணர்வு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். விரைவில் இது ஒரு யதார்த்தமாக மாறும். இப்போது மற்றொரு ஆழமான கேள்வி எழுகிறது. தீர்மானங்களை எடுப்பதன் மூலம் வாழ்க்கையை மாற்ற முடியுமா, அல்லது நாம் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டுமா? பிரம்ம முகூர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தால் அதை தனிப்பட்ட ஆசைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துவது சரியானதா, அல்லது இன்னும் பெரிய நோக்கங்களை நிறைவேற்ற முடியுமா? பதில் ஆழமானது. ஏனெனில் பிரம்ம முகூர்த்தம் என்பது ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழிமுறை மட்டுமல்ல, அது சுய உணர்தல் மற்றும் அண்ட ஆற்றலுடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகும். உலக சாதனைகளுக்கு மட்டுமே இதை பயன்படுத்துவது ஒரு வரையறுக்கப்பட்ட அணுகுமுறை. ஆனால் உங்கள் இருப்பின் ஆழத்தை அடைய நீங்கள் அதை தழுவினால் அது வாழ்க்கையின் உண்மையான ரகசியம் வெளிப்படும் பாதையில் உங்களை அழைத்துச் செல்லும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது தியானம், மந்திரம் மற்றும் தீர்மானங்கள் செல்வம், ஆரோக்கியம் அல்லது வெற்றியை அடைவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. அவற்றின் உண்மையான நோக்கம் நம்மை நமது உண்மையான அடையாளத்திற்கு இட்டுச் செல்லும் நமக்குள் இருக்கும் சக்தியை எழுப்புவதாகும். இந்த நேரம் கடவுள்களின் நேரம் என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. இதன் பொருள் எந்த கடவுள்களும் வானத்தில் வசிக்கிறார்கள் என்ற அர்த்தமல்ல. மாறாக அதன் ஆழமான அர்த்தம் என்னவென்றால், இந்த நேரத்தில் நமது உணர்வு அதன் மிக உயர்ந்த மட்டத்தில் உள்ளது. ஆனால் இங்கே ஒரு ஆழமான கேள்வி எழுகிறது. நாம் உண்மையான சுயத்தை நாம் எவ்வாறு உண்மையாக வெளிப்படுத்த முடியும்? இந்த உயரத்திற்கு நனவை எவ்வாறு உயர்த்துவது?
விழித்தெழுந்து சில செயல்களை செய்வது மட்டும் போதாது. நமது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு குறிப்பிட்ட திசையில் செலுத்த வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது அன்பு, இரக்கம் மற்றும் நன்றி உணர்வுகளை வளர்த்து கொண்டால் இந்த ஆற்றல் நாள் முழுவதும் நம்முடன் இருக்கும். இது ஒரு உளவியல் விளைவு மட்டுமல்ல, இது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது மற்றும் நமது நனவை உயர்த்துகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பிரார்த்தனைகள் மற்றும் தியானம் மற்ற நேரங்களை விட ஏன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பதில் என்னவென்றால், பிரம்ம முகூர்த்தத்தின் போது நமது தாளம் பிரபஞ்சத்தின் தாளத்துடன் பொருந்துகிறது. அண்டசக்தி மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் நேரம் இது. இந்த ஓட்டத்திற்கு நாம் நம்மை சரணடைந்தால் நாமும் இந்த ஆற்றலின் ஒரு பகுதியாக மாறலாம். ஆனால் இங்கே மற்றொரு மறைக்கப்பட்ட ரகசியம் உள்ளது. நாள் முழுவதும் இந்த ஆற்றல் மிக்க நிலையை நாம் பராமரிக்க முடியுமா, அல்லது அது பிரம்ம முகூர்த்தத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதா? பதில் நமது வாழ்க்கை முறை மற்றும் மனநிலையை பொறுத்தது.
பிரம்ம முகூர்த்தத்தின் போது பெறப்பட்ட ஆற்றலை பராமரிப்பது அந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம், மந்திர உச்சாடனம் அல்லது தீர்மானங்களை மட்டுமல்ல, நாள் முழுவதும் நாம் எந்த வகையான மனநிலையில் இருக்கிறோம் என்பதையும் பொறுத்தது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது நாம் அமைதியையும் நேர்மறையையும் அனுபவித்து நாள் முழுவதும் எதிர்மறை எண்ணங்கள், கோபம், கவலை மற்றும் சோம்பலில் மூழ்கியிருந்தால் அந்த ஆற்றல் படிப்படியாக பலவீனமடைகிறது. காலையில் உதய சூரியன் நமக்கு ஒளியை தருவது போல, ஆனால் நாம் அறையின் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடினால் அந்த ஒளி உள்ளே நுழைய முடியாது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுந்த ஆற்றலை பராமரிக்க நாம் தொடர்ந்து நம் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும். அதனால்தான் நமது பண்டைய வேதங்கள் பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு நேரம் மட்டுமல்ல, ஒரு இருப்பு நிலை என்று கூறியுள்ளன. இது ஒரு சில மணி நேர செயல்பாடு மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறை. இந்த நேரத்தை ஆழமாக புரிந்து கொள்ளும் ஒருவர் அதை காலையில் மட்டும் மட்டுப்படுத்தாமல் நாள் முழுவதும் அதன் நனவை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறார். நடக்கும் போதும், பேசும் போதும், வேலை செய்யும் போதும் கூட அவர்கள் அதே ஆற்றலை உணர்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. இதெல்லாம் முனிவர்களுக்கும் யோகிகளுக்கும் மட்டுமே சாத்தியமா, அல்லது ஒரு சாதாரண மனிதனும் இதை தங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த முடியுமா? அப்படியானால் அதை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கான சரியான வழி என்ன? இதற்கான பதில் மிகவும் தெளிவாக உள்ளது. இது எளிது. உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தை ஒரு ஆன்மீக பயிற்சியாக ஏற்றுக்கொள்வது ஒரு சிக்கலான பிரமுறை அல்ல. சன்னியாசியாக மாற வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகமாகவும் தெய்வீகமாகவும் மாற்ற உங்கள் அன்றாட வழக்கத்தில் சிறிய மாற்றங்களை செய்யும் கலை இது. முதல் படி அதை ஒரு சுமையாக கருதாமல் அதை உங்கள் இருப்பின் மிகவும் மகிழ்ச்சியான நேரமாக மாற்றுவதாகும்.
நீங்கள் அதை வலுக்கட்டாயமாக செய்தால் அது ஒரு கடினமான செயல்முறையாக தோன்றும். ஆனால் நீங்கள் அதை அன்புடனும் உற்சாகத்துடனும் ஏற்றுக்கொண்டால் அது தானாகவே நடக்கும். அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். இரண்டாவது முக்கியமான அம்சம் நிலைத்தன்மை. ஒரு நாள் விழித்தெழுந்து தியானம் செய்வது அற்புதங்களை செய்யாது. ஆனால் நீங்கள் அதை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றினால் உங்கள் உணர்வு நிலை படிப்படியாக மாறும். இது ஒரு விதைக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது போல, அது ஒரு நாள் ஒரு பெரிய மரமாக மாறும். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுவது என்பது உடலை எழுப்புவது மட்டுமல்ல, அது ஆன்மாவை எழுப்புவதற்கான ஒரு செயல்முறை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுவதாகும். நீங்கள் இந்த நிலைக்கு வரும்போது இந்த நேரம் ஒரு சாதாரண தருணம் மட்டுமல்ல, பிரபஞ்ச சக்தியுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாசல் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இப்போது நீங்கள் இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டதால் ஒரு இறுதி கேள்வி எழுகிறது. அதை கேட்பதில் நீங்கள் திருப்தியடைவீர்களா, அல்லது அதை உங்கள் வாழ்க்கையிலும் பயன்படுத்துவீர்களா? அனுபவமாக மாற்றப்படும்போதுதான் அறிவு அர்த்தமுள்ளதாக இருக்கும். எனவே அடுத்த முறை விடியல் ஒளி வானத்தில் ஒரு மென்மையான சிவப்பு ஒளியை வீசும்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த அமிர்த நேரத்தை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள நான் தயாரா?
உங்கள் பதில் ஆம் என்றால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம். ஏனென்றால் பிரம்ம முகூர்த்தம் ஒரு மர்மம் அல்ல, அது உங்களுக்குள் செயலற்ற நிலையில் இருக்கும் சக்தியை எழுப்புவதற்கான திறவுகோல். எனவே நண்பர்களே, இதுவரை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை கேட்டிருக்கிறீர்கள், புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், உணர்ந்திருக்கிறீர்கள். இது சாதாரண அறிவு அல்ல, வாழ்க்கையை மாற்றும் சக்தி. ஆனால் கேள்வி என்னவென்றால், அதை கேட்ட பிறகு அதை விட்டுவிடுவீர்களா அல்லது உங்கள் வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவீர்களா என்பதுதான். ஒவ்வொரு பெரிய மாற்றமும் ஒரு சிறிய தீர்மானத்துடன் தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தெய்வீக நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அற்புதங்களை காண்பீர்கள். எனவே அடுத்த முறை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தின் முதல் ஒளி விடும்போது படுக்கையில் மட்டும் திரும்பாமல் எழுந்திருங்கள். இந்த விலைமதிப்பற்ற நேரத்தை தழுவி உங்களுக்குள் மறைந்திருக்கும் எல்லையற்ற சக்தியை எழுப்புங்கள். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் இந்த தெய்வீக அறிவிலிருந்து பயனடைய முடியும். மேலும் இந்த தலைப்பை இன்னும் ஆழமாக விவாதிக்க விரும்பினால் கருத்துக்களில் எங்களிடம் கூறுங்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு உண்மை தரத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்கள் உள்ளத்தை பாருங்கள்.